சங்கீதம் 33 தலைப்பு அங்க இல்லை அப்படின்னாலும் தாவீது ராஜா இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கிறார் அப்படின்னு 32வது சங்கீதம் 34வது சங்கீதத்தை பார்க்கும்போது இடையில இந்த சங்கீதம் ஒரு மனமகிழ்ச்சியான சங்கீதமா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த சங்கீதத்துக்கு 16ஆம் வசனத்தின் அடிப்படையில் நம்ம ஒரு தலைப்பு வைக்கலாம். படை பலம் மட்டுமே நாட்டிற்கு பாதுகாப்பை தராது அப்படின்னு இதுக்கு ஒரு தலைப்பு வைக்கலாம். ஏன்னா அங்க சொல்லியிருக்கு, குதிரையின் எந்த பலமும் வீரியமும் ஒரு நாட்டை தப்புவியாது, எந்த ராஜாவின் பெருமையும் எந்த ராஜாவின் செல்வமும் ஒரு நாட்டை பாதுகாக்காது அப்படின்னு ஒரு ராஜாவே சொல்றாரு. அப்ப நம்பணுமா இல்லையா? நம்ம 40 வருஷம் ஒரு பெரிய நாட்டை ஆண்ட ராஜாவே சொல்றாரு, எந்த ஒரு ராஜாவோட பெருமையும் எந்த ஒரு ராஜாவோட பலமும் எந்த ஒரு ராஜாவோட படையும் அந்த தேசத்தை பாதுகாக்க முடியாது, மக்களுக்கு பாதுகாப்பை கொடுக்க முடியாது அப்படின்னு அவர் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு தாவீது ராஜா இங்க சொல்றாரு. ஒரு பின்னணியா நம்ம பார்த்தோம்னா 32வது சங்கீதத்தோட தொடர்ச்சியா இதை நம்ம பார்க்கலாம். கடவுளின் மன்னிப்பை பெற்ற ராஜா ரொம்ப விடுதலையோட போன பாட்டை 32வது பாட்டை எழுதினாரு. அப்படி மகிழ்ச்சியாக இருந்த ராஜா அந்த நம்பிக்கையை உறுதிப்படுத்தும்படிக்காக புதிய பாடல்களை பாடுவோம் வாருங்கள் அப்படின்னு சபையை அழைக்கிறது தான் இந்த பாட்டு. இன்னைக்கு நம்ம ஆராதனையில பாடின பாடல்கள் எல்லாமே இதுக்கு ஒத்ததா தான் இருந்துச்சு. எல்லாரும் கைத்தாளம் பட்டி சங்கீதம் பாடுவோம் வாருங்கள். அதுக்கு அடுத்து வந்த பாடல்கள் எல்லாமே நீங்க புது பாட்டை பாடுங்க, உற்சாகத்தோட பாடுங்க, புது அசைவுகளை கொடுத்து பாடுங்க, புது உணர்வுகளை கொடுத்து பாடுங்க. இதையே தான் அந்த சங்கீதத்துக்கு சொல்லியிருக்கிறார் தாவீது ராஜா. இதே தான் நம்ம இன்னைக்கு ஆராதனையில கேட்டோம். அதனால அவரை சொல்றது நம்பிக்கையோடு உற்சாகமாக மகிழ்ச்சியாக பாட்டு பாட வாருங்க. யாரை கூப்பிடுறாரு, எப்படி பாடணும்னு சொல்றாரு, எதுக்காக அவரை துதிக்கணும்னு சொல்றாருன்னு தான் சங்கீதம் இது. இதனுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு படைத்த கடவுள் நம்மை ஆட்சி செய்வதற்கு அவருக்கு எல்லா உரிமைகளும் உண்டு. அதுக்காக நீங்க அவரை நம்பி துதிக்கிறதுக்கு வாங்க. இதுதான் அந்த சங்கீதத்தோட முழு அம்சமும் இதுதான். நம்ம எல்லாம் படைத்தவர், உலகத்தை படைத்து வானத்தை பூமியும் படைத்தவர் கடவுள். அதனால நம்ம எல்லாம் ஆட்சி செய்வதற்கு ஆளுகை செய்வதற்கு அவருக்கு தான் உரிமை இருக்கிறது. அதனால நீங்க எல்லாம் நம்பி வாங்க அப்படின்னு ஒரு தேசத்தை ஆட்சி செய்கிற ஒரு ராஜா அழைக்கிறார். யாரை அழைக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். வசன பிரிவுகள் 1 to 3 வரைக்கும் இருக்கிற வசனங்கள் நீங்க பார்த்தீங்கன்னா சபைக்கு அழைப்பு கொடுக்கிறார். துதிக்கிறதுக்கு கடவுளை தெரிந்தவர்களுக்கு முதல் அழைப்பு கொடுக்கிறார். கடவுளை அறிந்தவர்களுக்கு ஒரு அழைப்பு. எப்படி துதிக்க வேண்டும்? கடவுளோடு நல்ல தொடர்பில் உள்ள உறவில் உள்ள உறவுகளுக்கு, கடவுளோடு தொடர்பில் இருக்கிற யாரு கடவுளோடு தொடர்பில் இருக்க, தொடர்ந்து சபைக்கு வரவங்களுக்கு, தொடர்ந்து சபை காரியங்களில் ஈடுபடுறவங்களுக்கு, கடவுளை மற்றவங்களுக்கு பிரசங்கிக்கிறவங்களுக்கு, கடவுளோட ஒரு தொடர்புல கடவுளை மற்றவர்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு, கடவுளோட நினைவு வீட்டுல எந்த காரியம் செய்யும் போது இருக்கிறவங்களுக்கு, வீட்டுல ஒரு கல்யாணமா தேவனுடைய சித்தத்தை பார்த்தோமா, வீட்டுல ஒரு எந்த காரியம் நடந்தாலும் கடவுளுடைய சித்தத்தை முதல்ல கேட்கிற ஆட்களா இருக்கிறீங்களா, அவங்கள தாவீது ராஜா கூப்பிடுறாரு. நீங்க மட்டும் வாங்க, எதுக்காக வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. எப்படி கூப்பிடுறாரு பாருங்க. நீங்க வந்து ஒரு இயந்திரத்தனமாக துதிக்காமல், நம்ம இந்த லேப்டாப்ல வந்து ஒரு பாட்டை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஆன் பண்ணி விட்டுட்டாக்க அது பாட்டுல பாடும். இங்க தாவீது ராஜா அதுதான் சொல்றாரு, இயந்திரத்தனமாக நீங்க துதிக்கிறதுக்கு ஆலயத்துக்கு வர வேண்டாமே, அதுக்கு நீங்களே பாட்டு போட்டு கேட்டுக்கலாமே அப்படிங்கிறாரு. இங்க ஆலயத்துக்கு துதிக்க வர்றதுன்னா உங்களோட இயந்திரத்தனத்தையும் உங்களோட எல்லா தன்மைகளையும் நீங்க பாடல் பாடுறதுல பெரிய பாடல்லாம் கத்துருக்கலாம், வெளியில மியூசிக் வாசிக்கிறதுக்கு பெரிய டீச்சிங்லாம் நீங்க வந்து நிறைய கத்துருக்கலாம். ஆனா அதையெல்லாம் தூக்கிட்டு இங்க வராதீங்க. நீங்க கத்துருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இங்க ஆராதனை எப்படி போகுதோ அந்த ஆராதனைக்கு ஏத்தபடி உங்களை மாத்திக்கங்க. புது உணர்வுகளோடு இங்க துதியுங்கள், இங்கே கைத்தட்டுங்க. உங்களுக்கு லேசா ஆட்டம் வந்துச்சுன்னா லேசா அசைங்க, உங்களோட உணர்வுகளை நீங்க மாத்திக்கங்க, உங்களுக்கு போறபடி இங்க செய்யுங்க. அப்படி என்ன சொல்றாருன்னா, இயந்திரத்தனமாக ரோபோட் மாதிரி நீங்க சொன்னதையே சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. எப்படி புதுப்பாட்டு, புது மெட்ல புதுப்பாட்டு பாடுங்க, புதுசா உங்களுடைய எக்ஸ்பிரஷன்லாம் காட்டி துதிக்க வாருங்க, உயிரோட்டம் உள்ளதா உங்களுடைய துதிகளை ஆராதனைகளை மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. போலியான உங்களுடைய ஸ்தோத்திர பலிகளும், போலியான உங்களோட அல்லேலூயாக்களும், போலியான உங்களோட நன்றி பலிகளும் இங்க ஆண்டவருக்கு வேண்டாம். நீங்க துதிக்க வரும்போது உண்மையான உணர்வோடு உண்மையா அல்லேலூயா சொல்லுங்க, உண்மையா நன்றி சொல்லுங்க, உண்மையா அவளுக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. யாரையும் நினைக்காதீங்க. நம்மளுக்கு பக்கத்துல இருக்கிறவங்கள நம்மளுடைய சேட்டைகளை பார்த்து எதுவும் நினைப்பாங்க நீங்க நினைக்காதீங்க. ஏன் அவங்கள பாக்குறீங்க? நீங்க கண்ணை மூடிட்டு நீங்க உண்மையா இருங்க ஆராதனை வேளையில அப்படின்னு சொல்லி தாவீது ராஜா இங்க வந்து சபையாரை கூப்பிடுறாரு. எப்படி துதிக்கணும் அப்படிங்கிறது 1 முதல் 3 வரை உள்ள வசனங்கள்ல அவர் சொல்லி கொடுக்குறாரு. ஆர்வத்தோடு நீங்க துதிங்கன்னு சொல்லி கொடுக்குறாரு. புதுப்பாட்டை நம்மளாம் எழுதுவோம் அப்படின்னு சொன்னோம். யாருமே அதுக்கு வந்து நீங்க யாரும் புதுப்பாட்டை எழுதி கொடுக்கல. நம்மளுடைய பரலோக கலைக்கழகம் வேதாகம கல்லூரிக்காக நான் ஒரு புதுப்பாட்டை எழுதி பாஸ்டர்கிட்ட காமிச்சேன். அதை ஒரு நாளைக்கு நம்ம பிரதிஷ்டை பண்ணுவோம், சரிங்களா? அந்த பாட்டை ஒரு நாளைக்கு பிரதிஷ்டை பண்ணுவோம், எல்லாரும் கற்றுக்குவோம். நம்மளுக்காக ஒரு தீம் சாங் மாதிரி எழுதுனது. அந்த பாட்டை நம்ம ஒரு நாளைக்கு பாடலாம். பைபிள் காலேஜில் இருக்கிற எல்லாரும் அந்த பாட்டை வந்து ஒரு நாளைக்கு கற்றுக்க போறீங்க. ரெண்டாவது 4 முதல் 16 வரை இருக்கிற வசனங்கள் எப்படிப்பட்டவரை நீங்கள் துதிக்க வேண்டும் அப்படின்னு பாயிண்ட் பாயிண்டா சொல்லிட்டு போறாரு. முதல்ல துதிக்க எல்லாத்துக்கும் ஒரு அழைப்பு கொடுக்கிறாரு. 4வது வசனம் உள்ள 17வது வசனம் வரைக்கும் வந்து எப்படிப்பட்டவரை நீங்க துதிக்கணும், வாக்கு மாறாத கடவுளை துதிக்க வேண்டும்னு 4 முதல் 5 வசனங்கள்ல சொல்றாரு. கடவுள் வந்து சொல்வதும் செய்வதும் வந்து ஒன்றாக இருக்கும். அவர் ஒன்ன சொல்லிட்டு இன்னொன்னு செய்ய மாட்டார் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி, மீனை கேட்டால் ஆமா பாம்பை கூட தருவாரா ஆண்டவர் அப்படின்னு இயேசு நமக்கு சொல்லியிருக்காரு. அதுதான் இங்க தாவீது ராஜா சொல்றார், கடவுள் வந்து ஒன்ன சொன்னா அதையே தான் செய்வாரு. அதனால அவர் வாக்கு மாறாதவர், எனவே அவரை துதிக்க வாருங்கள். மூணாவது அவர் என்ன சொல்றார் பாருங்க, 6 முதல் 9 உள்ள வசனங்கள்ல வானத்தையும் பூமியையும் படைத்த கடவுள், எனவே அவரை துதிக்க வாருங்கள். அவர் வந்து வார்த்தையால எளிமையாக வானத்தையும் பூமியையும் படைச்சாராம். படைத்தவருக்கு படைப்பினை ஆள்வதற்கு எல்லா உரிமையும் இருக்குல்ல, நம்மளை ஆட்சி செய்வதற்கு அவருக்கு எல்லா உரிமையும் இருக்குது. எனவே அவருக்கு பயந்து மரியாதை செலுத்துவதற்காக ஆலயத்துக்கு வாருங்கள். அவர் நம்ம படைச்சவர், எல்லா ஆளுகை செய்யறதுக்கு உரிமை இருக்குது. அதனால கடவுளுக்கு பயந்து அவருக்கு மரியாதை செலுத்துவதற்காக நீங்க தொடர்ந்து சபைக்கு வந்து அவரை துதியுங்கள் அப்படின்னு கூப்பிடுறாரு. 10 முதல் 12 வரைக்கும் இருக்கிற வசனங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஆலோசனைகளை செய்து நம்மளை வழி நடத்துகிறவர் கடவுள். எந்த விதமான கெட்ட எண்ணங்களோ நோக்கங்களோ மனிதர்களை போல கடவுளுக்கு கிடையாது. உங்களுடைய எந்த குறைகளையும் எந்த தேவைகளையும் மனிதர்களிடம் நீங்க சொன்னீங்கன்னா வேற மாதிரி திரிச்சிருவாங்க. நீங்க ஒரு காரியத்தை சொன்னீங்கன்னா உங்ககிட்ட ஒரு கெட்ட நோக்கத்தை வச்சு உங்களை திரிச்சிருவாங்க. ஆனா கடவுள்கிட்ட உங்களுடைய குறைய சொன்னீங்கன்னா பொறுமையோட கேட்பார், அதுக்கு ஒரு நல்ல ஆலோசனையை கொடுப்பார். ஒரு தீர்க்கதரிசி மூலியமா, ஒரு பாஸ்டர் மூலியமா, இல்ல உங்களுடைய ஜெப வேலையில நீங்க வேதத்தை படிக்கிற நேரத்துல உங்களோட பேசுவார் அப்படின்னு தாவீது ராஜா சொல்றார். அதனால நல்ல ஆலோசனைகளை தந்து உங்களை ஆளுகின்ற தேவனை துதிக்கிறதுக்கு நீங்க வாழுங்க அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிடுறத பாக்குறோம். அடுத்தது 13 முதல் 15 வரை இருக்கிற வசனங்கள்ல நல்ல ஆறுதலான ஆட்சியாளர் அவர். உங்களை ஒரு நாளும் அவர் வந்து திட்ட மாட்டார், உங்களை கோவிச்சுக்க மாட்டார். உங்ககிட்ட என்னைக்காவது ஆண்டவர் சண்டை பிடிச்சிருக்கிறாரா? நீங்க உங்களுடைய தேவைகளை சொல்லும் போதே இப்ப பாஸ்டர் சொன்ன மாதிரிதான், கரிஞ்சு போச்சுனாக்கா, சாம்பார் கரிஞ்சு போச்சுன்னா என்னைக்காவது அந்த பாஸ்டர் சண்டை போட்டிருக்காரு அவங்க மனைவி கிட்ட? இல்லை இல்லை, ஆண்டவர்கிட்ட போய் முறையிட்டு இருக்காரு. தாவீது ராஜா இதைத்தான் இங்க சொல்றாரு. நீங்க என்னதான் பண்ணாலும், நீங்க எவ்வளவுதான் தப்பு பண்ணாலும் என்னைக்காவது ஆண்டவர் உங்களை திட்டிருக்கிறாரா? திட்டினதே இல்லை. உங்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்றதுக்கு தான் அவர் வந்து இருக்கிறார். நீங்க அவர்கிட்ட போய் உங்களோட குறைகளை அழுதி மனம் விட்டு அழுதிங்கன்னா உங்களோட குறையெல்லாம் போயிடும். இங்க எப்படி சொல்லியிருக்காரு பாருங்க. உள்ளுணர்வு மற்ற எண்ணங்களை அறிந்தவர் தேவனாக இருக்கிறபடியால், உங்களுடைய இருதயத்தை உள்ளார இருக்கிறதெல்லாம் ஒரு மனுஷனை அறிந்து கொள்ள முடியாது, ஆனா கடவுளை அறிந்து கொள்ளுவார். அதனால நீங்க பயப்படாம நீங்க பேசுங்க அவர்கிட்ட, கடவுள்கிட்ட நீங்க பேசுங்க, எல்லா குறையும் பேசுங்க. யாரை பத்தி பேசுறதுனாலும் அவர்கிட்ட பேசுங்க, மற்றவங்கள்ட்ட பேசாதீங்க. அவர் உங்க இருதயத்தை அறிந்ததுனால உங்களுக்கு ஆறுதல் சொல்றவர் கடவுளாக மட்டுமே இருக்க வேண்டும். எனவே அவரை துதிக்க வாருங்கள் அப்படின்னு சொல்லி 16, 17 வசனங்கள் என்ன சொல்றது? மனித வல்லமையில ஒரு பாதுகாப்பு இல்லை. இதுதான் நம்ம தலைப்பா எடுத்துக்கிறோம். எந்த ஒரு ராஜாவா இருந்தாலும் சரி, நம்ம இந்திய தேசத்தை நீங்க எடுத்துட்டாலும் சரி, இன்னைக்கு இராணுவத்துல 4வது நிலைன்னு சொல்றாங்க இந்திய இராணுவம். எதுவா இருக்கட்டும், நீ முதல் நிலைக்கு கூட வா, ஆனா அந்த இராணுவத்தை நம்புனீன்னா உன்னுடைய நாட்டுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு தாவீது ராஜா சொல்றாரு. என்னைக்கு கடவுளுடைய சித்தத்தோட நீ போய் செய்றியோ, இன்னைக்கு நம்மளோட வரி பணங்கள் ஆயிரம் ஆயிரம் கோடிகள் செலவாகுது. ஒரு விமானம், ஒரு போர் விமானம் செய்யறதுக்கு எவ்வளவு காசு செலவாகுதுங்க? 2000 கோடி 3000 கோடி செலவாகுது. இந்த 2000 கோடி நினைச்சு பாருங்களேன் ஒரு விமானம் செய்யறதுக்கு. ஆனா இந்த விமானம் பறந்து போகும்போது ஒரு புல்லட் அதை அடிச்சிருச்சுனாக்க என்ன ஆயிடுது? 2000 3000 கோடி போயிடுது, வீணா போயிடுது. நம்மளுடைய காசு, நம்ம கஷ்டப்பட்டு வாங்குற, குழந்தைங்களுக்கு வாங்குற ஒரு பிஸ்கட்ல கூட 2 ரூபா வரி கட்டி தான் வாங்குறோம். பால் வாங்குறதுல 4 ரூபா வரி கட்டி தான் வாங்குறோம். இந்த வரி பணங்கள் எல்லாம் அங்க போய் சேர்ந்து ஆயிரம் ஆயிரம் கோடியா இந்த மாதிரி கரியாகுது. அதுதான் தாவீது ராஜா இங்க சொல்றாரு, உங்கள்கிட்ட இராணுவம் எவ்வளோ பெரிய பலமா இருந்தாலும் சரி, உங்களுடைய குதிரை பலங்கள் எவ்வளவா இருந்தாலும் சரி, அது உங்களை பாதுகாக்காது. தேவ சித்தத்தோடு என்னைக்கு நீங்க ஒரு காரியத்தை செய்யறீங்களோ அதுதான் உங்க நாட்டுக்கு வந்து பாதுகாப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அழகா தாவீது ராஜா சொல்றாரு. அடுத்தது 18 to 22, கடவுளின் பாதுகாப்பும் அவர் மீது ஒரு நம்பிக்கையும் நீங்கள் பெருக வேண்டும், அவருக்காக காத்திருக்க வேண்டும். கடவுள் மீது பயமும் பக்தியும் நம்பிக்கையும் இருப்பதோடு மட்டுமல்லாமல் கடவுளிடம் ஒரு காரியத்தை சொல்லிவிட்டீங்கன்னா அதை காத்திருக்கிற ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு வரணும். அது வந்து ஒரு காத்திருக்கிறது ஒரு செயலற்ற செயலாக நீங்கள் நினைக்க வேண்டாம். அது ஒரு மனப்பக்குவப்பட்ட மனிதனாக உங்களை மாற்ற உதவும். எவனே சொல்லிட்டு உடனே பதில் கிடைக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. கடவுள் உங்களுக்கு உண்டானதை செய்வார். அதனால காத்திருந்து பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி முடிக்கிறத பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து இந்த சங்கீதத்துல என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தா 33ல 16வது 17வது வசனம், 33வது சங்கீதத்துல 16 17வது வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா மத்தேயு 26ல 52 53 வசனங்கள் படிக்கலாமா? படிச்சுட்டு இதை முடிக்கலாம் நம்ம. மத்தேயு 26ல 52 53. ஆ. ம். ஆமா, இயேசு போர் வீரன்ட்ட சொல்றாரு, என்ன சொல்றாரு? முதல்ல உன்னோட வெப்பன்லாம் தூக்கி உள்ள போடுப்பா, உன்னோட கத்தி துப்பாக்கி எல்லாம் வந்து இங்க நமக்கு தேவையில்லை, வெற்றியை கொடுக்கறது கடவுள் தான். இப்ப நான் கேட்டாக்க ஒரு பெரிய படையே எனக்கு அனுப்ப மாட்டாரா பிதா, ஆனா எனக்கு அது தேவையில்லை அப்படின்னு சொல்லி இயேசு நமக்கு போதிச்சிருக்காரு. இதே தான் நம்ம குடும்ப பாதுகாப்புக்காக இருக்கட்டும், நம்ம தனி மனித பாதுகாப்புக்காக இருக்கட்டும், சபை பாதுகாப்புக்காக இருக்கட்டும், தேச பாதுகாப்புக்காக இருக்கட்டும், முதல்ல தேவனை நாடுங்கள், கடவுளுடைய சித்தத்தை நாடுங்கள், கடவுளிடம் பாதுகாப்பு கேளுங்கள் அப்படின்னு சொல்லி தாவீது ராஜா அந்த மகிழ்ச்சியான சங்கீதத்தை கொடுக்கிறார் நமக்கு. மகிழ்ச்சியாக நீங்க இருக்க வேற இல்லை, புதிய பாடல்களை பாடுங்கள். சபைக்கு வரும்போது உணர்வோடு உற்சாகத்தோடு பாடுங்கள், துதியுங்கள். அதே நேரத்துல உங்களுடைய பாதுகாப்பு கடவுளிடமிருந்து வருது அப்படிங்கிறத நீங்க உறுதியோடு நம்புங்கள் என்று இந்த சங்கீதம் முடிகிறது.